நண்பர்களே, நானும் என் ஃப்ரெண்டு ஒரு வேலை விஷயமா வந்தோம். வந்த இடத்துல பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இப்போ சாப்பிட போகிறோம். ஃப்ரெண்டு முன்னால் உட்காந்துக்கிறாரு பாருங்கள், நண்பர் உட்காந்துட்டுக்கிறாரு பாருங்கள். பிரியாணி ஆம்பூர் ஹாட் சிக்கன் பிரியாணி கபாபு, அதே மாதிரி எனக்கும் கபாபு பிரியாணி. இப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நண்பர்களே.
खट्टा बैंगन प्लेट लेना। அது ஷேர்வா, இது खट्टा बैंगन।
ஆனால் இப்போ நடந்த பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்களா நண்பர்களே, இந்த சாப்பாடை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சதுலேருந்து தான் எனக்கு டைமிங்கே சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரியாணி வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஆம்பூர் பிரியாணின்னு சொல்லி நம்பி உக்காந்து உங்களுக்கும் நல்லா ரிவ்யூ கொடுத்துருந்தேன் ஃபஸ்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா கபாபு சொல்கிற மாதிரி ஒன்றும் அவ்வளோவா ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் ஆம்பூர் பிரியாணின்னு தான் பேர், ஆனால் ஃபுல்லும் மசாலா தாங்க இருக்குது. ஆனால் சுத்தமாக டேஸ்ட்டே இல்லைங்க, நல்லாவே இல்லை.